ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் K M G F சேனல்லேருந்து மணிகண்டன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு குட்டி கதையை நம்ம பார்க்க போகிறோம். வாங்க. ஒரு காப்பி கடை உரிமையாளர் வந்து தன்னுடைய அன்றைக்கி விற்பனையில் வந்து ரொம்ப பிஸியாக இருந்ததுனால அவருக்கு தலைவலி வந்துருச்சு லைட்டாக. ஸோ அவரும் பார்த்தாரு, தலைவலி சரியாகலை. சரி சரின்ட்டு ஆப்போசிட்டில் இருக்கிற ஒரு மெடிக்கலுக்கு போகிறாரு. மெடிக்கல் ஷாப்பில் போயிட்டு சரி தலைவலி மாத்திரை வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தலைவலி மாத்திரை வாங்குறாரு. வாங்கிட்டு அது ஆப்போசிட் கடைனால சரி அந்த அந்த உரிமையாளர் வந்து இல்லை, முதலாளி கடை முதலாளி இல்லை. ஸோ அங்கே இருக்க வேலை பார்க்குற பொண்ணுகிட்ட கேட்குறாப்புல, இங்கே எங்கேம்மா முதலாளியை காணுமே அப்படின்னு. அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, முதலாளிக்கு வந்து தலைவலி வந்துருச்சு, அதனால் உங்கள் காப்பி கடைக்கு போய் ஒரு காப்பி சூடாக ஒரு காப்பி சாப்பிட்டா தலைவலி சரியாக போகும்னு சொல்லிட்டு உங்கள் காப்பி கடைக்கு தான் போயிருக்காங்க அப்படின்னு. இவருக்கு உடனே ஆச்சரியமாயிடுச்சு. ஆஹா, நம்ம வந்து காப்பி கடை வச்சுருக்கோம், நம்ம வந்து சூடாக காப்பி குடிச்சிருந்தா நமக்கு இந்த ஐடியா தோணலையே, நம்ம க தலைவலிக்குன்னு சொல்லிட்டு நம்ம இங்கே மாத்திரை வாங்க வந்தால் மாத்திரை கடைக்காரர் வந்து தலைவலின்னு சொல்லி நம்ம காப்பி கடைக்கு போயிருக்காப்புல அப்படின்ட்டு. ஸோ இதுதாங்க உலகம். ஸோ வந்து நம்ம வந்து நம்ம நம்மகிட்டயே எல்லாம் இருக்குது. ஸோ நம்ம வந்து நம்ம வந்து அடுத்தவங்களை தேடி போகிறோம், அடுத்தவங்களை வந்து நம்மளை தேடி வராங்க. ஸோ இதுலேருந்து நம்ம என்ன, இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோன்னா, இக்கரையிலேருந்து பார்க்கும்போது சொல்லுவாங்க இக்கரைக்கு அக்கறை பச்சை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கரையிலேருந்து இந்த பார்க்கும்போது அந்த கரை பச்சையாக இருக்கும், அந்த கரையிலேருந்து பார்க்கும்போது இந்த கரை பச்சையாக இருக்கும். ஸோ இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.